Pallavadesam Karthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்க மாநாடு, வன்னியர் சங்க மாநாடுன்னு சொன்னாலே மிக பெரிய அளவில் லட்சக்கணக்கான இளைஞர்களோட நடத்தப்படுகின்ற ஒரு மாநாடாக தான் பார்க்கப்படுது தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 13 வருஷத்துக்கு அப்புறம் வன்னியர் சங்க மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா மே 11 அன்னைக்கு இந்த திடலில் தான் நடக்க போகுது. அதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா மிகவும் சுறுசுறுப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஜேசிபியால் இந்த இடத்த வந்து இப்போ சுத்தம் பண்ணுறதுக்கான அனைத்து வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்க்கும்போது இந்த மாநாட்டோட திடல் வந்து ஒரு 300 ஏக்கர் பரப்பளவில் தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 300 ஏக்கர் பரப்பளவு வந்து ஒரு 100 ஏக்கர் பரப்பளவு ஒரு கார் பார்க்கிங்காகவும் வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்காகவும் அந்த 100 ஏக்கர் பயன்படுத்தப்படுவதாகவும், மீதி இருக்கிற 200 ஏக்கர் வந்து மாநாட்டுக்கான திடல், அதாவது அங்கே வரக்கிற தொண்டர்களுக்காக அமர்றதுக்காக தான் இந்த 200 ஏக்கர் பயன்படுத்தப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் வாகனம் நிறுத்தும் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து வாகனம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வாகனம் நிறுத்தும் இடம் வந்து நிறைய இப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கிய வேலையாக பார்க்கும்போது இந்த மாநாட்டு திடல் வந்து இப்போ சுத்தம் பண்ணுறதுக்கான அனைத்து வேலைகளும் வந்து இறங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் பாமகவில் இந்த தலைவர் செயல் தலைவர் பதவி வந்து ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருந்ததுல இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இன்னும் 2 நாட்களில் வந்து இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்து விடும். அதனால வந்து தொண்டர்களை வந்து அந்த பதவி பிரச்சனை வந்து எந்த எவ்விதமான ஒரு டிஸ்டர்பும் பண்ணாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாநாட்டு வேலைகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் இப்போ வந்து இந்த மாநாட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. உண்மையிலுமே பார்க்கும்போது இந்த இடத்துல மாநாடு நடந்தால் மிகவும் பிரம்மாண்டமாக தான் இருக்கிற மாதிரி தான் இந்த இடமே இருக்கு. இந்த வன்னியர் சங்க மாநாட்டோட முக்கிய நோக்கம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதன் மூலியமா வந்து இங்க இருக்க அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று திரட்டி இந்த இடத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் இந்த மாநாடு வந்து நடக்க இருப்பதாக பல்வேறு செய்திகள் வந்து வந்துட்டு தான் இருக்கு. அதே நேரத்துல 2026 தேர்தல் மையமாக வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் என்னன்னு சொல்லிட்டு இந்த மாநாட்டின் மூலியமாக தான் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா 2026 தேர்தல் பிஜேபி, அதிமுக ஒரு பக்கம் வந்து பாமக அப்படிங்கிற ரீதியில் வந்து இந்த கூட்டணி போய்கிட்ட நேரத்துல பாமகவோட பலம் என்னன்ட்டு இந்த மாநாட்டு மூலமாக தான் சொல்லப்படும் அப்படிங்கிற ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த வன்னியர் சங்கத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் இளைஞர்கள் கூடி மகாபலிபுரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடாக நடத்தப்படுது. அப்போது வந்து ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில கட்சிகளால் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிறு கலவரம் ஏற்பட்டு அதன் மூலம் ஏற்பட்ட பல்வேறு பாதிப்புகள் தான் இத்தனை வருஷம் மாநாடு நடத்தப்படாமல் இருந்தது. மறுபடியும் அது அனைத்தையும் உடைத்தெறிந்துவிட்டு இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான அனைத்து வேலைகளும் வந்து தற்போது செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.